Hi viewers, welcome to Way to Cope. This is D J. So இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா D R B, S R B, D C M syllabus தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கணக்கியல், கணக்கியல் ஒரு தணிக்கை. அது ஒரு மிடா கணக்கியல்னா என்ன, தணிக்கைனா என்ன, கூட்டுறவுல தணிக்கை அது எப்படி வருதுன்னு தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோக்கு நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ கணக்கியல் கணக்கியல்ன்றது எல்லாருக்கும் நார்மலாக தெரிஞ்ச விஷயம் தான். எந்த ஒரு வரவு செலவாக இருந்தாலும் நம்ம நோட்ல எழுதி வைக்கிறது தான் கணக்கியல்னு சொல்றாங்க. கணக்கியல் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எகிப்தியர்களால பின்பற்றப்படுதுன்னு சொல்றாங்க. கணக்கியலோட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா லூகா பாசியோலி. ஸோ தணிக்கை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்கியலை தணிக்கை பண்றதுதான் தணிக்கை. ஸோ தணிக்கைனா இவங்க எழுதி வச்சிருக்கிற கணக்கும் அதுக்கான சான்று சீட்டும் கரெக்டா இருக்கான்னு பாக்குறது தான் தணிக்கை. ஸோ தணிக்கையோட தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது லாரி பி சாயர். நவீன உள் தணிக்கையின் தந்தை தான் லாரி பி சாயர். ஸோ கணக்கியலின் தந்தை லூகா பாசியோலி, நவீன உள் தணிக்கையின் தந்தை லாரி பி சாயர், இவங்க தான் சொல்றாங்க. இந்த லாரி பி சாயர் வந்துட்டு எழுத்தராகவும் இருந்திருக்காரு, வக்கீல் தொழிலும் செஞ்சிருக்காரு. ஸோ இப்போ வந்துட்டு ஆடிட்னா என்னன்னு வந்து பார்க்கலாம். ஆடிட் அப்படின்ற வார்த்தை வந்துட்டு ஆடியர் அப்படின்ற லத்தீன் மொழியிலிருந்து தான் கொண்டு வராங்க. இந்த ஆடியர் அப்படின்றதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா டு here, அதாவது தமிழ்ல சொன்னா கேள். அந்த காலத்துல வந்துட்டு ஒவ்வொரு நடவடிக்கையுமே அவங்க நோட்ல எழுதி வச்ச பிறகு அந்த நடவடிக்கை சரியா இருக்கான்னுட்டு வேற ஒருத்தவங்க மூல மூலியமா சொல்லி அவங்க வந்துட்டு சரி பார்க்கறது தான் இதோட அர்த்தம். ஆஹ் பிற்காலத்துல போக போக தொழில் புரட்சி ஆரம்பிக்கும், அதிக நிறுவனம் வந்துட்டு வந்துருச்சு. ஸோ அதிகமா நிறுவனம் வரும்போது நடவடிக்கையும் அதிகமா இருக்கும். ஸோ அந்த நடவடிக்கை எல்லாமே வாய்மொழியா சொல்றது வந்து சாத்தியம் இல்லைன்றதுனால ஒவ்வொரு நடவடிக்கையுமே ஒரு சான்று சீட்டை வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த இந்த சான்று சீட்டை வச்சுதான் தணிக்கையே செய்யறாங்க. ஸோ சான்று சீட்டை பரிசீலனை செஞ்சுதான் அந்த தணிக்கை செய்யறாங்க. ஸோ அப்படியே வந்து இந்தாண்டு வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவில் தணிக்கை. ஸோ தணிக்கைன்றது எல்லாம் காமன் தான். பட் கூட்டுறவுல என்ன பண்றாங்க அப்படின்றதான் அதை பத்தி பார்க்க போறோம். கூட்டுறவு சட்டம் தொடங்குனதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு வரைக்குமே பதிவாளரோட கட்டுப்பாட்டுல தான் அந்த கூட்டுறவு தணிக்கை வந்து இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கா அரசாணை எண் அறுநூத்தி எழுபத்தி ஏழு நாள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்துட்டு இந்த தணிக்கை துறை வந்துட்டு கூட்டுறவுல இருந்து தனியா பிரிக்கிறாங்க. பிரிச்சு மூணு வருஷம் கழிச்சுக்கு அப்புறம் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல அரசாங்கம் வந்துட்டு இந்த கூட்டுறவுக்குன்னு தனியா ஒரு துறை வந்துட்டு ஏற்படுத்துறாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு தணிக்கை துறை. ஸோ எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு தான் கூட்டுறவு தணிக்கை துறைன்னு ஒரு துறையை வந்துட்டு அரசாங்கம் நியமிக்குது. ஸோ இந்த கூட்டுறவு தணிக்கை எப்படி செய்யணும், எந்த மாதிரிலாம் செய்யணுன்றதுக்காக தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டப்பிரிவு வந்துட்டு எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணோட சட்டப்பிரிவு எண்பது தான் இந்த கூட்டுறவு பத்தி தனியா விளக்கியிருப்பாங்க. அது எப்படி எப்படிலாம் நடைமுறைப்படுத்தணுன்றது தான் நூத்தி ஒண்ணு, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு அப்படின்ற விதி தான் இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒன் மார்க்ல வர வாய்ப்பு இருக்கு, நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இதை பத்தி பிரீஃபா அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இது வரைக்கும் தணிக்கை பத்தி பார்த்துருந்தோம். இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா தணிக்கைக்கு ஒரு சிலர் வந்துட்டு வரைவிலக்கணம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பேராசிரியர் எல்ஆர் டிக்ஸி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நிறுவனத்தோட நடவடிக்கை எல்லாமே முறையா எழுதிட்டு அதோடைய சான்று சீட்டு மூலியமா ஆய்வு செய்யறது தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா தணிக்கை அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியர் எல்ஆர் டிக்ஸி. அதாவது முறையாக எழுதி முடிக்கப்பட்ட கணக்கு ஆய்வு செய்யணும். ஸோ ரெண்டாவது வந்துட்டு ராபர்ட் எச் மோன்கோமர் என்ன சொல்றாருன்னா, இந்நிறுவனத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்க நடவடிக்கை எல்லாமே நிறுவனத்துக்கு தொடர்பில்லாத ஒரு நபர். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, முறையாக எழுதி முடிக்கப்பட்ட கணக்கு ஆய்வு செய்யணும்னு சொல்றாங்க. இவர் என்ன சொல்றா, தொடர்பில்லாத ஒரு நபரை வச்சுதான் நிறுவனத்துல தணிக்கை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அடுத்து வந்துட்டு பைசர் மற்றும் பெக்லர் என்ன சொல்றாங்கன்னா, எழுதி முடிக்கப்பட்ட நடவடிக்கை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தேதியில சொத்து பொறுப்பு கரெக்டா இருக்கா இல்ல லாப நட்டம் கரெக்டா இருக்கான்னு ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழ் இலக்கியத்துல இலக்கண இலக்கியத்துல வந்துட்டு ஒரு சில வாசகம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னுட்டு ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு வந்து பாத்தீங்கன்னா, எண்ணும் எழுத்து அப்படின்ற ஒரு இலக்கணமும் மனுஷனோட கண்கள் மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல திருவள்ளுவர் ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. சேம் அதே தான் இவர் கொஞ்சம் மாத்தி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு திருக்குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆகாறு அளவெட்டி தாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. சோ இதோட அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வர வழி வந்துட்டு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கிட்ட இருந்து போகும்போது வந்துட்டு அது வந்துட்டு பெருசா போயிடக்கூடாது. மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட வர வருமானம் கம்மியா இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. பட் நம்ம கிட்ட போற செலவு வந்துட்டு அதிகமா ஆயிடக்கூடாது, அதை தான் அதை மென்ஷன் பண்றாங்க. அடுத்தது பைபிள் என்ன சொல்றாங்கன்னா, உள்ளதை உள்ளது என்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சி இருப்பது தீமையால் உண்டாயிருக்கும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இருக்கிறது இருக்குன்னு எழுதிட்டு போ, இல்லாதது இல்லாதன்னு எழுதிட்டு போ, இதை தவிர்த்து நீ எழுதினா மட்டும்தான் உனக்கு தீமை வரும் அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா பைபிள்ல சொல்றாங்க. ஸோ இதுல வந்து விவிலியன் கொடுத்துருப்பாங்க. ஸோ விவிலியன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பைபிள். இதுல ஒரு ஜிகே என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து பாத்தீங்கன்னா பைபிள் தான். பைபிளை தாண்டி இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது திருக்குறள் இருக்கு. ஸோ இது ஒரு ஜிகே தான், இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா பழமொழி ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அதாவது எழுதா கணக்கு அழுதாலும் வராது. அதாவது ஒரு கணக்கே நீங்க எழுதி வைக்காம இது கரெக்ட் கரெக்டா வரல அப்படின்னு சொன்னா அது தப்பு தானே. ஸோ எழுதா கணக்கு அழுதாலும் வராது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தணிக்கைக்கு ரிலேட்டடா நம்ம தமிழ் புலவர்கள் புலவர்களாகட்டும் தமிழ் சங்க இலக்கியம் எல்லாமே இதை கூறியிருக்காங்க. எதுக்காகனா தணிக்கைக்காக. இப்போ தணிக்கையோட நோக்கத்தை பத்தி பார்க்கலாம். தணிக்கை வந்துட்டு ரெண்டு நோக்கம் இருக்கு. ஒண்ணு வந்து முதன்மை நோக்கம், துணை நோக்கம். முதன்மை நோக்கம்னா ஒரு நிறுவனத்தோட உண்மை நிலை அறியணும்னா தணிக்கை செஞ்சிருக்கணும். ஸோ உண்மை நிலை மட்டும் போதாது, அந்த அறி அந்த உண்மை நிலை பார்க்கும்போது அதுல ஏதாவது தவறு இருந்தா அதோட கருத்து வந்துட்டு வெளிப்படுத்தணும். அப்படிலாம் பண்ணாதான் பொதுமக்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல எண்ணம், அதாவது ஒரு பேலன்ஸ் ஷீட்டை பார்த்தாதான் இந்த கம்பெனி வந்துட்டு இந்த நிறுவனம் வந்துட்டு ஒரு நல்ல நிலையில இருக்கா, இல்லை அதோட கடன் அதிகமா இருக்கா, இல்லை சொத்து பொறுப்பு அதிகமா இருக்கான்னு பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த தணிக்கை செஞ்சு பேலன்ஸ் ஷீட்ல தான் அதை பார்ப்பாங்க. ஸோ பொதுமக்களுக்கு நல்ல எண்ணத்தை ஏற்படும். இது மூணு தான் முதன்மை நோக்கமா சொல்றாங்க. துணை நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிழைகளை தவிர்க்கவும் மோசடிகளை தவிர்க்கவும். அதாவது பிழையும் இருக்கக்கூடாது, மோசடியும் இருக்காது. இது வந்து துணை நோக்கமா சொல்றாங்க. ஸோ பிழைகள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் செமஸ்டர்ல வந்துட்டு நீங்க ப படிச்சிருப்பீங்க, கணக்கில் வந்து படிச்சிருப்பீங்க, எழுத்தர் பிழை, இரட்டிப்பு பிழை, ஈடுசெய் பிழை, விதிப்பிழை அப்படின்னு படிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் ஒரு பேசியாக சொல்லிடுறேன். விடுப்பிழைனா அதாவது எழுதும் போது சுத்தமா எழுதாம விட்டுறது, அது அதை அவர் செய்யறாங்க பார்த்தீங்களா, அதுதான் செய்பிழை. ரெட்டிப்பு பிழைனா நீங்க ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு ஒரு ஜீரோ சேர்த்தாலுமே அது அதோட அமௌண்ட் அதிகமாயிடும். ஸோ அந்த மாதிரி பண்றது ரெட்டிப்பு பிழை. ஈடு செய் பிழைனா இப்போ நீங்க ஒரு பொருளை வாங்கிட்டீங்க, பட் வாங்கினதுக்கு நேரான ஒரு இன்னொரு பொருளை வித்துட்டீங்கன்னா வேற ஒரு பொருள் வித்தா அதுக்கான அமௌண்ட் வந்துட்டு ஈவனா இருக்கும். ஸோ அது வந்து ஈடு செய் பிழை. விதிப்பிழைன்றது ஒரு சொத்தை வாங்கிட்டு அதை போயிட்டு கொள்முதல் கொள்முதல்ல எழுதுனா அது வந்துட்டு விதிப்பிழையா மாறிடும். அதாவது கணக்கின் பொன்னான விதியை மாத்தி எழுதுவாங்க. இப்போ மோசடி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரொக்கமா ஒருத்தர் அங்க வேலை செய்யறவரோ யாரோ ஒருத்தர் ரொக்கத்தை வந்து கையாடல் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சரக்கு, அதாவது பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய சரக்கு வந்துட்டு இவரு வெளியில சேல் பண்ணியிருக்கலாம், அப்படின்னா இவர் ஓன் யூஸ் பண்ணியிருக்கலாம். அது எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேஷன் கடையில வந்து பாத்தீங்கன்னா அரிசி பருப்புலாம் கொள்ளையடிக்கிறாங்களே, ஸோ அது போலதான். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொய் கணக்கு புனைத்தல். இதெல்லாம் பண்ணிட்டு வேற ஏதாவது ஒரு கணக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி பொய்யா ஒரு கணக்கு எழுதுவாங்க. ஸோ மோசடியை தவிர்க்கணும், பிழையும் தவிர்க்கணும். இதுதான் இதோட துணை நோக்கம். ஸோ இதெல்லாம் பண்றதுதான் தணிக்கையின் நோக்கமா இருக்குது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு தணிக்கைக்கும் கூட்டு பங்கு நிறுவன தணிக்கைக்கும் இடையே உள்ள வேறுபாடு தான் வந்து பார்க்க போறோம். இதுல ஒரு பதினோரு பாயிண்ட் இருக்கு, நான் ஒன்று ஒன்று எக்ஸ்பிளேஷன் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு. ஸோ கூட்டுறவுல வந்துட்டு பாத்தீங்கன்னா மொத்த பொறுப்புமே பதிவாளர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். ஆனா கூட்டு பங்கு நிறுவனத்துல நிர்வாக குழுக்கிட்ட இருக்கும். ஸோ ரெண்டாவது வந்து பாயிண்ட் பாத்தீங்கன்னா தணிக்கையாளர் நியமனம். தணிக்கையாளரை யார் நியமனம் பண்ணுவாங்கன்னா பதிவாளர் தான் கூட்டுறவு கூட்டுறவுல வந்துட்டு நியமனம் பண்ணுவாங்க. ஆனா கூட்டு பங்கு நிறுவனத்துல நிர்வாக குழு வந்துட்டு அதை நியமிப்பாங்க. ஸோ சட்டப்படியான தணிக்கை அப்படின்னா கூட்டுறவுல வந்துட்டு கூட்டுறவோட சட்டம் விதி ரெண்டுத்துக்கும் கட்டுப்பட்டு தான் இந்த தணிக்கை வந்து நடக்கும். இங்க கூட்டு பங்கு நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறுவன சட்டத்தின்படி தான் அங்க வந்துட்டு தணிக்கை நடக்கும். ஸோ தணிக்கை செயல்பாடு பாத்தீங்கன்னா தணிக்கை செய்யும் போது ஏதாவது தவணை தவறிய கடன்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வசூல் பண்றது வந்து தணிக்கையாளர் தான் பண்ணுவார். ஆனா கூட்டு பங்கு நிறுவனத்துல அது அவங்களுக்கு பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அடுத்து வந்து அறிக்கை சமர்ப்பிப்பு. தணிக்கை முடிச்ச உடனே அந்த அறிக்கை யார் யாருக்கெல்லாம் அனுப்புவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கூட்டுறவுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல தணிக்கைத்துறை இயக்குனருக்கு, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு பதிவாளர், கூட்டுறவுத்துறை பதிவாளருக்கு, மூணாவது வந்து சம்பந்தப்பட்ட அந்த கூட்டுறவு நிறுவனத்துக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டுறவுக்கு நிதி வழ நிதி வழங்குற வங்கி இருக்கு பாத்தீங்களா. ஸோ இந்த நாலு பேர்த்துக்குமே இந்த அறிக்கையை வந்துட்டு சமர்ப்பிக்கணும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது கூட்டு பங்கு நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பங்குதாரர்கள் மட்டும் சமர்ப்பிச்சா போதும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தணிக்கையாளரின் கடமை. ஸோ தணிக்கையாளரின் கடமை வந்து என்ன பாத்தீங்கன்னா தணிக்கை செய்யும் போது ஏதாவது குறை இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது வாராக்கடன் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு யார் யாருக்கு தெரிவிக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு தணிக்கைத்துறை இயக்குனருக்கும் பதிவாளருக்கும் அனுப்பணும். பட் கூட்டு பங்கு நிறுவனத்துல அப்படி கிடையாது, அவங்க யாருக்கும் அனுப்பணுன்ற அவசியம் கிடையாது. பட் ஆனா ஐநூறு கோடி இதை டர்ன் ஓவர் ஆகுதுன்னா அவங்களுடைய வரவு செலவு வந்துட்டு ஐநூறு கோடிக்கு மேல போகுதுன்னா அவங்க வந்துட்டு என்எஃப்ஆர்ஏ அப்படின்னா நேஷனல் பினான்சியல் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி அந்த ஒரு அமைப்பு கிட்ட இவங்க வந்துட்டு அந்த அறிக்கையை வந்துட்டு தாக்கல் செய்யணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம். ஸோ அதிகாரம்னா ஒண்ணும் இல்லை, ஒரு நடவடிக்கை தொடர்புடைய எந்த ஒரு பங்குதாரராக இருந்தாலும் சரி உறுப்பினராக இருந்தாலும் சரி அவர் எப்ப வேணாலும் அந்த தணிக்கையாளர் வந்துட்டு கூப்பிடலாம். அதோட சட்டப்பிரிவு வந்து பாத்தீங்கன்னா எண்பதுல மூணு. ஸோ இதுபடி யார் வேணாலும் அவங்க வந்து அழைப்பாணை எடுக்கலாம். பட் இது கூட்டுப்பங்கு நிறுவனத்துக்கு அந்த அதிகாரமே கிடையாது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சங்கத்தின் வகைப்பாடு. ஸோ கூட்டுறவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தணிக்கை செஞ்சதுக்கு அப்புறம் அதோடைய நிதிநிலையை வச்சு அது ஏ கிளாஸா பி கிளாஸா சி டி அப்படின்ட்டு நாலு வகையா பிரிப்பாங்க. ஆனா கூட்டு பங்கு நிறுவனத்தை அப்படி பிரிக்கணுன்ற அவசியமே இல்லை. அடுத்தது வந்து தகுதி. தகுதின்னு வந்து பாத்தீங்கன்னா பதிவாளர் வந்துட்டு கூட்டுறவுல யாரை நியமிக்கிறாரோ அவங்க யார் வேணாலும் வந்துட்டுமே தணிக்கை பண்ணலாம். பட் கூட்டு பங்கு நிறுவனத்துல அதாவது தனியார்ல வந்து பாத்தீங்கன்னா க- கட்டாயம் வந்துட்டு பட்டய கணக்காளர் பயிற்சி முடிச்சிருந்தா மட்டும்தான் இந்த தணிக்கை வந்து செய்ய முடியும். அடுத்தது வந்து தணிக்கை கட்டணம். தணிக்கை கட்டணம் எவ்வளவு யார் நியமிப்பான்னு பார்த்தா கூட்டுறவுல வந்துட்டு நிதித்துறை, அரசு சம்பந்தப்பட்ட நிதித்துறை தான் இந்த கூட்டுறவோட தணிக்கை வந்துட்டு கட்டணம் எவ்வளவுன்னு அவங்க நிர்ணயிப்பாங்க. தனியார் துறையில வந்து பாத்தீங்கன்னா பேரவை தான் அதை நிர்ணயிக்கும் எவ்வளவு உங்களுக்கு தணிக்கை கட்டணம்ன்றது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பங்குதாரர் தணிக்கையாளர் அப்படின்னா ஒரு கூட்டுறவுத்துறையில வந்துட்டு ஒரு பங்குதாரரா இருந்தா அவர் எக்காரணத்தை கொண்டும் அந்த கூட்டுறவுத்துறையை தணிக்கை பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. ஆனா தனியார் அப்படி இல்லை, அந்த பங்குதாரர் ஒருத்தர் வந்துட்டு தணிக்கை தெரியும்னா பட்டய கணக்காளராக இருந்தா அவங்க வந்து தணிக்கை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் இதோட முடியுது. ஸோ இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ இதுல ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க தாராளமாக கமெண்ட்ல வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்க. நாங்கள் அதுக்குன்னு ச- தனியாக வந்துட்டு ஒரு வீடியோவே எடுத்து அப்லோட் பண்றேன். ஸோ இந்த மாதிரி தணிக்கை பத்தின வீடியோ வந்துட்டு இனிமேட்டு பின்வரும் வீடியோக்கள் வந்துட்டு நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். மறக்காம அதுக்காக வந்துட்டு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விஷயங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்காவது தெரியணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. Thank you.